தமிழக அரசனுடைய அறநிலையத்துறை அமைச்சர், அவர் தான் இப்போ ரொம்ப என்டர்பிரைசிங்காக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், எல்லா இடத்துலையும் இருப்பார். முதல்வர் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே அவர் கூட தான் அவர் எப்பவும் இருப்பார். அவருக்கு அப்பப்போ வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கும். என்னென்னா, அர்ச்சகர்களுக்கு வீடை கட்டி கொடுத்தோம், அதை திறந்து வைங்க, இந்த கட்டுமானங்களுக்கு நீங்கள் திறந்து வைங்க, அது மாதிரி கோயில் சம்பந்தமாக சொல்லிட்டு பின்னாலேயே ஒரு ட்வீட் பண்ணுவார் முதல்வர். நம்மளை எப்படியெல்லாம் சொல்கிறாங்க, உண்மையான ஆன்மீக புரட்சி என்பது திமுக ஆட்சி தான் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுக்கு இவர் சொல்றாருன்னா, ஏழாயிரம் கோடி சொத்துக்களை நாங்கள் மீட்டிருக்கோம் அப்படிம்பார். இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலே வந்து ஒரு டயசிஸுடைய மதுரையில் உங்களுடைய அலுவலகமே இருந்திருக்கு, பங்களாலாம் இருந்திருக்கு, பிஷப்புடைய ஹவுஸ் பேலஸ்
மீட்டுட்டாரா மீட்டுட்டாரா அவரு அறநிலைத்துறை அமைச்சர் அந்த பேலஸ் கட்டி?
மீட்க மீட்க மீட்கணும்னு ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு.
ஓ, சேகர் பாபுவா? அந்த ஒருத்தர் சேகர் பாபுவா?
வழக்கறிஞர் மகா மகா வழக்கறிஞர் மகாராஜன் ஒருத்தர் போட்டிருக்காரு.
ஓ, அப்ப அவரு இந்து அறநிலைத்துறையில வேலையில இருக்காரா?
இல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட முறையில வழக்கு போட்டிருக்காரு.
ஓ, ஹெச்ஆர்என்சிக்கு எதுக்கு இவங்க புருடா ஒரு பக்கம் விட்டுட்டு இருக்காங்கிறத எக்ஸ்போஸ் பண்ற விஷயம். ஆ, வாங்க வாங்க வாங்க.
இப்போ வந்து என்ன சொல்றாங்க, கோர்ட்டில் கேஸ் வந்தோடனே இப்போ ஸ்டேட்டஸ் கோ அப்படியே மெயின்டைன் பண்ணணும். நிர்வாக அறநிலையத்துறை கமிஷனரு, மண்டல இணை கமிஷனர் இவங்கெல்லாம் வந்து நோட்டீஸ் அனுப்பணும். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இந்த கேஸை ஒத்தி வைக்கிறோன்னு அனிதா சுமந்த் குமரப்பன் அமர்வு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த இடத்த பத்தின வேற ஒரு கேஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலயே மாண்புமை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கு, உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கு.
ஆமாம், உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு
இது வந்து மீனாட்சி அம்மனுக்கு சொந்தமான இடம் தாங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் முடிய போகுது. இப்ப இந்த அறுபது ஆண்டுகள்ல இந்த டயோசின் கட்டடம்லாம் கட்டி அதுல வந்து பிஷப் பேலஸே அதுக்குள்ள இருக்குன்னா அப்ப எப்படியும் குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாவது அதுக்கு முன்னாடி தான், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆக்கிரமிச்சிருக்கணும்.
பேலஸே, பிஷப் பேலஸே அங்க மதுரை வண்டியூர்ல.
அப்படின்னா இந்த கழக ஆட்சிகள் என்ன செய்தது? அதுவும் நம்ம அலுவலியா பாபு இருக்கார்ல, வடபழனி முருகர் கோவிலுக்கு நல்ல விஷயம்தான் அவர் பண்ணது. இருந்தாலும் இந்த கார் பார்க்கிங்க எல்லாரையும், ஏன்னா அவன் இன்னும் பேரம் படி படியிலன்னு நினைக்கிறேன், இவ்வளோ ரூபா குடுறா மாசம் மாசம் எங்க ஆளுக்கு குடுறான்னு அவன் கொடுக்கல போல இருக்கு. அதனால தான் நான் அதை விரட்டி விட்டுட்டு இந்த இடத்தை மீட்டு விட்டோம், நானூறு கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள இடத்தை மீட்டு விட்டோம் அப்படின்லாம் சொல்ற அல்லேலுயா பாபு, விளம்பர பிரியர் அல்லேலுயா பாபு, இந்த விஷயத்தை என்ன பண்ணிருக்கணும்? கோர்ட்ல எத்தனையோ நாளா நிலுவையில் இருக்கு. மகராஜன்னு சொல்லி ஒரு சாதாரண வழக்கறிஞர், அவருக்கு இது தெரிஞ்சிருக்கு, அவர் போய் ரிட்டு ஃபெயில் பண்றாரு. என்ன பண்ணிருக்கணும்? இவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பாதிரியாரை கூப்பிட்டு நீ வெக்கேட் பண்றியா இல்லையா, இடம் எங்களுக்கு அறுபத்தி ஆறுலயே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான இடம்னு, நீ எப்ப காலி பண்ற, நீயா போறியா இல்லை நாங்க இடிக்கட்டுமா? இதான்
அவங்க மண்டி போட்டு ஜபம் செய்ததுனால இந்த ஆட்சி வந்திருக்குன்னு ஜபம் செய்ததுனாலதான் ஆட்சி வந்திருக்குன்னு அப்பாவு பலமுறை சொல்லியிருக்காரு.
மண்டி போட்டு ஓ ஜெபம் ஆஹ் அதோட இல்லாம நாம இவரே மண்டி போட்டதை பார்த்துருக்கோம். சின்னவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன தத்தி.
ம்
இப்போ இன்ஃபேக்ட் நம்ம அந்த தத்தியே கூட டீகோட் பண்ணோம்னு நினைக்கிறேன். பெரிய தத்தி தான் அவரு, அப்பாவை தான் பெரிய தத்தின்னும் பிள்ளைய தான், இப்போ அப்பாவை சின்ன தத்தின்னும் பிள்ளைய தான் பெரிய தத்தின்னு சொல்லுவோம். ஏன்னா அவருக்கு ஏஜ் ஃபேக்டர், அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அதெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது நம்ம இப்போ சின்னவர் என்று அழைக்கக்கூடிய அந்த பெரிய தத்தி இருக்கார்ல, அவரும் மண்டி போட்டிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம நானே கிறிஸ்டியன் தான் அப்படின்னு பெருமை பங்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம்
அது எப்படி இப்ப நடவடிக்கை எடுக்க சொன்னா எப்படி எடுப்பாங்க?
இல்லை அப்போ இவங்க மத ரீதியாக செயல்படுறாங்களா, இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்களா, அதை சொல்லணும்ல அவங்க. ஆமாங்க எங்களுக்கு இந்து மதம்னா பிடிக்காதுங்க, எங்களுக்கு வேப்பங்காய்ங்க, எங்களுக்கு வந்து இந்த ம பண்பாடு கலாச்சாரம்லாம் எங்களுக்கு பிடிக்காதுங்க, தமிழ் மொழியை எப்படி சிதைச்சோமோ, தமிழ் மொழியை எப்படி உருக்குலையாம ஆக்கிட்டு இருக்குமோ அதே மாதிரி நாங்கள் தமிழ் தமிழ்னு பேசிட்டே இருப்போங்க, நாங்கள் கோவிலை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு கோவிலையும் நாங்கள் ஆட்டை போடுவோங்க சொல்லிடலாம்ல. அதுக்கு இப்போ சொல்லாத அர்த்தம். எந்த திருடனும் ஆமாங்க நான் திருடனேன்னு சொல்ல போறது கிடையாது. நியாய தர்மம் உள்ளவன் திருட்டுக்கு போக மாட்டான். அப்படியே இருந்தாலும் திருட்டு நியாயம்னு ஒன்று இருக்கு. அவனாவது கொஞ்சம் மனசாட்சியோட சரி நம்மளுக்கு திருடுறதுக்காவது இந்த இடம் வேணும்பா, வருஷா வருஷம் நம்மளுக்கு இதுலேருந்து வாடகை கிடைக்குது, வருஷா வருஷம் இதுல நம்ம ஆளுங்கெல்லாம் கடை வச்சுக்கிறாங்க, இதுக்காகவாது இந்த கோவில் இருக்கணும்னு அவன் நினைச்சிருக்கணும் இல்லையா? அப்படிலாம் இல்லாம இவங்க இது வந்து இது வந்து ஒரு போட்டோ ஷூட் ஆட்சி, இது ஒரு விளம்பர ஆட்சி, இது ஒரு வெத்து வேட்டு ஆட்சி. இவங்க வந்து பல்வேறு ஊர்கள் இந்த மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. இங்கே நல்ல இதை வந்து இந்த கோவிலுக்கு தேவையான இடத்த கைப்பற்றணும், அதை விட்டாங்க. ஆனால் ஆவுன்னா இந்த பார்ப்பனர்கள் ஆதிக்கம் அதிகமாகி விட்டது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் ஒரு சில கோவிலில் தான் வந்து தரிசன கட்டணமோ இல்லை நீ சிறப்பு தரிசன கட்டணமோ கிடையாது. ஆனால் அர்ச்சனைக்கு கூட டோக்கன் வாங்காத ஒரு கோவில் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோவில் தான். நடராஜ பெருமான் திருச்சின்ற திருச்சிற்றம்பலத்தில் இருக்கும்போது மேலே ரத்ன சபையில் இருக்கும்போது நீங்கள் கீழே நின்று கும்பிடலாம். நீங்கள் அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் எந்த இடத்துல நின்றுனாலும் நடராஜர் கும்பிடுற அளவுக்கு கோவில் கட்டுமானமே சோழர்கள் காலத்திலேயே அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க.
இல்ல, மிகப்பெரிய குற்றச்சாட்டு சொன்னாரு, அங்க உண்டியல் கூட இல்லைங்க அப்படின்னு வருத்தப்பட்டு சொன்னாரு.
அதான் உண்டியல் வச்சு இவங்க எப்படி கலெக்ஷன் பண்ணிட்டு போக முடியலங்கிறதுக்கு இவங்களா அதுக்கு ஒரு ஃபிகரை வேற சொல்லுவாங்க. எங்களுடைய கட்டுப்பாட்டில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்த போது உண்டியல் எவ்வளவு தெரியுமா வந்தது. அந்த கோவிலை அவனே மெயின்டைன் பண்ணி அவனே அந்த தீட்சிதர்களே அதை திருவிழாக்கள்லாம் நடத்தி அவங்க அக்கம் பக்கத்தில் எல்லாரையும் ஆன்மீக பணியில் இணைச்சு செயல்படுறவங்கள அந்த கோவிலில் போய் இவங்க பாஞ்சு போய் அதை தடுக்கணும், அந்த கோவிலுடைய நடைமுறையை சீர்குலைக்கணும். ஆனால் வந்து தப்பு நடக்கும்போது மாற்று மதக்காரர்களுங்கும் போது இவங்க அதோடு இல்லாமல் ஒரு பாதிரியார் சொன்னார்ல, பொன்னையா நாங்கள் போட்ட பிச்சை, இந்த பிச்சையில் வந்து ஆட்சிங்கிறதுனால ஒருவேளை ஆண்டாயிட்ட போய் எப்படி அடிமை கேட்க முடியும்னு தயங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வேளையாக இந்து சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கும்பகர்ண கும்பகர்ண உறக்கத்திலிருந்து மீண்டு வருகின்றது. ஒரு நல்ல விஷயம், கெட்டதுலேயும் ஒரு நல்ல விஷயம். அதே நேரத்தில் அல்லேலியா பாபு இதுக்கு என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம்.